வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தொரு அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களது ஒட்டுமொத்த சொத்துக்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடக்கியுள்ளது. நிபந்தனையின் வெளியே வந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் பெறப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் உகந்துதான் நடக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. ஆனால் வாரத்திற்கு இரண்டு முறை கையொப்பமிட வேண்டும், ஆனால் ஒரு முறை மட்டும்தான் வருவதாகவும் தற்பொழுது புகார்களும் எழுந்துள்ளது. மூன்று முறை இதுபோன்ற தவறுகளை செய்துவிட்டு நான்காவது முறை நேரடியாக வந்து கையெழுத்து போட்டுவிட்டார். மேலும் அமைச்சர் பதவியை பயன்படுத்தி அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய சாட்சிகளையும் அளித்து வருகிறார். வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடாது, வெளி மாநிலங்கள் பயணம் மேற்கொள்ளும் பொழுது அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சென்று ஒப்புதல் வாங்கிவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது. தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் சொத்துக்கள் அதிக அதிகமாக வந்து கொண்டு இருப்பதால், வருமானத்திற்கு மீறி சொத்துக்கள் வந்து கொண்டு இருப்பதன் காரணமாக கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடி மட்டும் இந்த இரண்டே மாதத்தில் செந்தில் பாலாஜியின் சொத்துக்கள் உயர்ந்திருப்பதால் நானூற்றி ஐம்பது கோடி சொத்துக்கள் தற்காலிகமாக முடக்கப்பட்டிருப்பதாகவும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஒன்றை மட்டும் நாம் பார்க்க வேண்டும். பல நாள் திருடன் அகப்படுவான் என்று கூறுவார்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் அகப்பட்டு விட்டார். ஆனால் ஆட்சியில் திமுக இருக்கிறது என்ற காரணத்தினால் செந்தில் பாலாஜியை பதினைந்து மாதங்களுக்கு பிறகு ஜாமீனில் வெளியே எடுத்து மீண்டும் நாங்கள் திருடதான் செய்வோம், உங்களால் முடிந்ததை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறும் செய்தியை தான் நம்மால் போ பார்த்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களில் நானூற்றி ஐம்பது கோடி, இதில் திமுகவின் மற்ற அமைச்சர்களுக்கும் பங்கு இருக்கிறது என்ற தகவலையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மனுவில் கடைசியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் குறிப்பிட்டது என்னவென்றால், செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும், அவரது சொத்துக்களை முடக்க வேண்டும் என்றும் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஆட்சியை பயன்படுத்தி தான் தற்பொழுது வரை ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் மத்தியில் செயலாற்றக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்தையும் ஏமாற்றி வருவதாக புகார்களும் எழுந்துள்ளது. இவரை உடனடியாக கைது செய்து டெல்லி திகார் சிறையில் அடைத்தால்தான் தமிழக காவல்துறை அதிகாரிகள் உதவி செய்ய மாட்டார்கள், பல உண்மைகளையும் பெறலாம். இவரது தம்பி அசோக்குமார் அவர்கள்தான் முக்கிய குற்றவாளி, ஆனால் அவர் எங்கு இருக்கிறார் என்ற தகவலும் தற்பொழுது வரை தெரியவில்லை என்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகளை கூறும் அளவிற்குத்தான் தமிழகத்தின் ஆட்சியில் காவல்துறையினர்கள் அமலாக்கத்துறைக்கு உதவி செய்வதாக தெரிய வந்துள்ளது.